Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம், நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஒரு ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணியிருந்தோம். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ வந்து அந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா எங்களோட பிளான்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வந்து நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணால் பிளான்ஸுக்கு ஏதாச்சும் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒரு தங்கச்சி ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. இந்த ஃபெர்டிலைசர் கோமி யூஸ் பண்ணுறதுனால பிளான்ட்ஸ் எதாச்சும் ஆகுமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கால் ப கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து அவங்களும் பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து கவரப் பண்ணேன். அவள் கேட்டனால தான். ஸோ ஒரு வேளை இதே மாதிரி நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ஜஸ்ட்டு ஒரு ஓவரால் வீடியோவாக கவர் பண்ணியிருக்கேன். எங்களோட பிளான்ட்ஸ் எல்லாமே நம்ம வந்து இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதுக்கப்புறம் சூப்பராக ரெக்கவர் ஆகி நீட்டாக எல்லா பிளான்ட்ஸுமே இருக்கிறாங்க. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு சில பிளான்ட்ஸை எல்லாம் வந்து நான் காப்பாற்றுற விதமாக இந்த ஃபெர்டிலைசர் கொடுத்துட்டேன். லெமன் ஒயின் பிளான்ட் மட்டும்தான் இன்னும் கொஞ்சம் ரெக்கவர் ஆகாமல் இருக்குது. பட் வந்து ரொம்ப க இதாக இருந்தது, ரெக்கவர் ஆகிடுச்சு. ஸோ ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நான் வந்து இந்த ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணலான் இருக்கேன். நீங்களும் கண் கண்டிப்பாக நம்பிக்கையாக இந்த ஃபெர்டிலைசரை யூஸ் பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து இந்த ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா பிளான்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்களே பார்க்கலாம். ஸ்டார்டிங்கில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து இந்த பிங்க் கலர் ரோஸ் தான், நாட்டு வெரைட்டி ரோஸு. இதை வந்து நம்ம நா நாட்டு மஞ்சள் ரோஸ் சொல்லுவோம்ல, அந்த ரோஸை மாதிரியே தான் பூக்கும். இது வந்து பூக்கும் நமக்கு வந்து நிறைய மொட்டு வச்சு சூப்பராக பூக்கும். இதில் வந்து இந்த பூ எல்லாம் ஃபுல்லாமே பூச்சி இருக்கும். அப்புறம் வந்து புதுசாக வளர்ந்து இந்த மாதிரி இது தொட்டியோட சுற்றி எல்லாமே நிறைய ம நிறைய இருந்துச்சு. நான் ஃபஸ்ட்டு நிறைய க்ளீன் பண்ணும்போது நிறைய எடுத்தேன். அதுக்கப்புறமா குட்டியாக இருந்துச்சு, அதெல்லாம் வந்து என்னால் ரிமூவ் பண்ண முடியலை. இந்த ஃபெர்டிலைசர் அடித்ததுக்கப்புறம் அதெல்லாம் ரொம்ப மைன்யூட்டாக இருந்துச்சு. எனக்கு வீடியோவில் வந்து உங்களுக்கு காமிச்சா தெரியாது. ஸோ வந்து அது எல்லாத்தையுமே எதுவுமே இப்போ இல்லை, எல்லாமே சுத்தமாக அப்படியே விழுந்துடுச்சு. எல்லாமே அது செத்து போனனால தான் மொத்தமாக விழுந்துடுச்சு. இப்போ வந்து நெக்ஸ்ட் வந்து மழையும் லைட்டாக சாரல் அடிச்சிச்சு. ஸோ வந்து பிளான்ட்ஸ் எல்லாம் சூப்பராக அழகாக ஃப்ரெஷ்ஷாக நீட்டாக சூப்பராக இருக்கிறாங்க. இந்த பிளான்ட்டுமே இந்த கம்பளி பூச்சினால ரொம்ப ஒரு மாதிரி ஆகி இருந்துச்சு. இது வந்து நான் சும்மா ஒரு ப பன்னீர் பட்டன் ரோஸ் வந்து ஒரு சின்ன கட்டிங்ஸ் எடுத்து வச்சேன். அது வந்து அதில் அந்த பாட்லேயே அழகாக துளுத்து சூப்பராக வளர்ந்து வந்திருக்குது. அப்புறமா நான் ஃபஸ்ட்டாக காமிச்ச அதே ரோஸ் தான் இது வந்து நான் வந்து இந்த தண்ணி கேனில் வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக க்யூட்டாக பூத்துருக்காங்க. அப்படி முத்து முத்தாக பூத்துருக்காங்க. கொஞ்சம் நாளாக மொட்டு வருவாங்க, அந்த பூ வந்து நல்லாவே இருக்காது. அது ஏதோ இந்த இந்த அந்த பூலேருந்து கொஞ்சம் ரொம்ப மோசமான நிலையில இருந்துச்சு. அப்புறமா நம்ம வந்து அந்த பன்னீர் ரோஸில் வந்து பட்டன் ரோஸ் வெரைட்டிஸ் தான் அதுக்கு அடுத்தடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து க்யூட்டாக எப்போவுமே பூ பூக்கிறவங்க தான்.
ஒரு நாள் ஒரு நாள் ஒரு செடியில் ஒரு பூவாவது இல்லாமலாம் இருக்காது. மேக்ஸிமம் மூணு நாலு பூ அந்த மாதிரியெல்லாம் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். இப்போ வந்து எனக்கு வந்து வேறு வந்து ஒட்டு வெரைட்டி ரோஸ் எல்லாமே வளர்த்துறதுக்குள்ள ஆசையே போயிடுச்சு இந்த கம்பளி பூச்சியினால். ஸோ வந்து அந்த கம்பளி பூச்சியும் தாண்டி நாட்டு வெரைட்டி ரோஸ் தான் தாக்கு பிடிச்ச மேக்ஸிமம் எனக்கு எல்லா ரோஸுமே நின்னாங்க. ஸோ அதனால நாட்டு வெரைட்டி ரோஸே அப்படியே ஃபாலோ பண்ணலான் இருக்கேன். ஸோ வந்து இவங்க வந்து குட்டியாக ஒரு நம்ம கட்டிங்ஸ் எடுத்து வச்சா போதும், சூப்பராக தழைஞ்சு அழகாக வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் காஷ்மீரி ரோஸுமே நாட்டு வெரைட்டி ரோஸ் கலெக்ஷன்ஸ் மாதிரியே தான் நமக்கு ஒட்டு எதுவுமே கெட்டி வரக்கூடிய ரோஸ் பிளான்ட் கிடையாது. அது இதுவுமே குட்டியாக கட்டிங்ஸ் வச்சா வந்துடும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் தான் நாங்கள் பாருங்கள். இந்த எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி நோய் தாக்கி ரொம்ப ஒரு மாதிரி ஆகி இருந்துச்சு. இந்த டாலியா பூ தொழிஞ்சிடுச்சு, அதை தான் நான் காமிச்சிருக்கேன். கீழே பெரிய பூவாக இருந்துச்சு. அப்புறமா அடுத்தது வந்து அந்த டாலியா பிளான்ஸுக்கும் மண் கலவை கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து நான் வீடியோலாம் ரெடி பண்ணிவிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் வந்து டாலியா கட்டிங்ஸும் எடுத்து வச்சுருக்கேன். பார்க்கலாம், நல்லா ரெக்கவர் ஆகி சூப்பராக வந்துடுச்சுன்னா நான் வந்து பிளான்ஸு சேல்ஸ் பண்ணலான் இருக்கேன். ஓரளவுக்கு பிளான்ஸை நம்ம வச்ச பிளான்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா தழைஞ்சி அழகாக வர தொடங்கியிருக்காங்க. பட் வந்து கேட்டவங்க வந்து உங்களுக்கு வந்து சின்ன பிளான்ட்டாக போதுமா, இல்லை வந்து வளர்ந்து பூத்த பிளான்ட்டாக வேணும்னா இன்னும் கொஞ்ச நாள் டிலே ஆகும். ஸோ அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எந்த மாதிரி நீங்கள் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் பாருங்கள். உங்களுக்கு வந்து இதே மாதிரி பெரிய பாட்லேயே வளர்ந்து செடி வேணும்னா நீங்கள் வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து நான் இப்போ கட்டிங்ஸ் வச்சு அது ஒரு ஸ்டேஜ் வளர்ந்து அதுக்கப்புறம் மொட்டு ஒரு சிலது வந்து ஒரு டூ மந்த்ஸுக்குள்ளே மொட்டு வைக்கும். அப்படின்னா நான் வந்து அப்படி பாட்டோடயே சேல்ஸ் பண்ணலான்னு ஒரு சின்ன ஐடியா இருக்குது. அதுக்காகவே இப்போ கொஞ்சம் பாட்டிலெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து இந்த கலர் இன்னும் வந்து நான் கட்டிங்ஸ் எடுத்து ரெடி பண்ணலை. அதெல்லாம் வேறு வேறு கலர்ஸ், அந்த பிளான்ட்ஸ் எல்லாமே இன்னும் நான் பூக்கலை. பூக்கும்போது அப்டேட் கொடுக்குறேன் நான் கட்டிங்ஸ் எடுத்து வச்சுருக்கிறதெல்லாம். இது வந்து எனக்கு கட்டிங்ஸ் எடுக்கிற மாதிரி இன்னும் வந்து அந்த பிரான்ச்சஸ் வரல. வந்த பிரான்ச்சில் எல்லாமே வந்து எனக்கு மொட்டு வச்சிடுச்சு. ஸோ எனக்கு அதை கட் பண்ணுறதுக்கு மனசு இல்லை, அதனால அது அப்படியே இருக்குது. ஏன்னா வந்து இந்த டாலியா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெக்கவர் பண்ணி கஷ்டப்பட்டு எடுத்ததா, அதனால அதை வந்து அந்த மொட்டெல்லாம் கட் பண்ணுறதுக்கே மனசு வரல எனக்கு. எல்லா த எல்லா அந்த ரெண்டு மூணு பிரான்ச் இருக்குது, ரெண்டு மூணு பிரான்ச் எல்லா பிரான்ச்லேயுமே மொட்டு வச்சுருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் தொட்டியெல்லாம் இருக்குது பாருங்கள். எல்லா ரோஸுமே அந்த கம்பளி பூச்சினால் தாக்கப்பட்டது தான். இப்போ எல்லாம் மருந்து அடித்து விட்டதுக்கப்புறம் அப்படி கவரும் அந்த குச்சி குச்சியாக அந்த மாதிரி மட்டும் இருக்கிறாங்க. எந்த ஒரு மொட்டு பூ எதுவுமே இல்லாமல் இருக்கிறாங்க. டாலியா மட்டும்தான் இப்போ வந்து எங்கள் மாடி தோட்டத்தை கலக்கு கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பாட்டில் பூ பூத்துருக்குது.
அப்புறமா வந்து இது நீ அடுத்தது வந்து இன்னொரு கலர் வந்து பூக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. மினி வெரைட்டி ஜெவந்தி பூ மாதிரி பூக்கும். பூத்த உடனே கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். இப்போ தான் லைட்டாக மொட்டு விரிய ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறமா நம்ம ஒயிட் கலர் டேசி எல்லாம் வளர்ந்து எல்லாம் கட் பண்ணி விட்டாச்சு. இனி வந்து நமக்கு அடுத்து புதுசாக நாற்று வந்து நம்ம வச்சு வளர்த்தாதான் நமக்கு அடுத்த பிளான்ட்டு. ஏன்னா வந்து ஃபஸ்ட்டு செடி பூ பூக்கும்போது சுற்றி நிறைய நாற்று வச்சுருந்துச்சு. நான் வந்து எடுத்து வைக்காமல் விட்டுட்டேன். ஸோ வந்து எல்லாம் அப்படியே பூ பூத்துடுச்சு. அப்புறம் டேசியில் வந்து இது இன்னொரு வெரைட்டி கலெக்ஷன்ஸு. இந்த டேசி செடியும் கூட அந்த கம்பளி பூச்சி விட்டு வைக்கலை, அவ்வளோ நாஸ்தி பண்ணிடுச்சு. இது வந்து கொஞ்சம் பூவெல்லாம் காஞ்சிடுச்சு. இது வந்து நான் சின்ன க்ரோ பேக்கில் வச்சுருந்தது தான். அப்புறமா இது வந்து நம்ம இப்போ ரீசெண்டாக வாங்கின ரோஸ் பிளான்ட் தான். ஒரு பூ இருக்குது, வரையும் தழல்லாம் வந்திருக்குது. அப்புறம் நம்ம வந்து நாட்டு மஞ்சள் சூப்பராக குண்டு குண்டுன்னு அழகாக பூ பூத்துருக்காங்க. எப்போவும் நிறைய பூ பூப்பாங்க, செட்டாக நிறைய பூப்பாங்க. அப்போ நான் வீடியோ கவர் பண்ண மிஸ் பண்ணிடுவேன், காமிக்க முடியாது. ஒரு பூ ரெண்டு பூ இருக்கும்போது காமிப்பேன். இதுவும் எப்போவும் சூப்பராக அழகாக தெளிப்பாங்க, செட்டாக செட்டாக மொட்டு வருவாங்க, அப்படியே செட்டாக பூப்பாங்க. அந்த மாதிரி இருந்துகிட்ருக்கோம். சில டைமில் தான் ஒத்த ஒத்த பூவாக இருக்கும். நான் அந்த மேக்ஸிமம் அந்த மாதிரி டைமில் தான் வீடியோ கவர் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு செடியில் எவ்வளோ பூ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது அப்புறமா வந்து இது வந்து முருங்கை பாருங்கள், எவ்வளோ பெரிய முருங்கையாக காய்ச்சிருக்குன்னு. எனக்கு இதை பார்க்க பார்க்க அப்படி ஒரு சந்தோஷம். ரொம்ப லாங். அவங்க அந்த தம்பி வந்து எங்களுக்கு வந்து நெட்டை முருங்கைக்காய் குச்சியும் கட்டை முருங்கைக்காய் குச்சியும் கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து நெட்டை முருங்கை தான் வந்து வளர்ந்துருக்குது. அந்த தம்பிக்கு ஃபோட்டோ எடுத்து சென்ட் பண்ணோம், அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம். அது வந்து பெருசாக சின்னதான்னு கேட்டாங்க. நான் சொன்னேன் நெட்டையாக பெருசாக தான் காய்ச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்து நம்ம காந்தாரி மிளகு அப்படி ஜம்முன்னு இருக்காங்க. இதுலேயுமே அங்கங்கேயும் குட்டி குட்டியாக மைக்கொட்டி இருந்துச்சு. ஆனால் இப்போ எதுவுமே இல்லை, எல்லாமே விழுந்துடுச்சு. இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இதில் எல்லாம் வர ஸ்டார்ட் அப்போ தான் ஸ்டார்ட் ஆகி இருந்துச்சு. இன்னும் இன்னும் எல்லாம் பழுத்தாச்சுன்னா பார்க்குறதுக்கு இன்னும் க்யூட்டாக அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே அப்படி ஒரு அழகாக இருக்கும். இதெல்லாம் நம்ம வந்து இப்போ வந்து எல்லாம் பிளேஸை ரீபார்ட் பண்ணி எல்லாம் ரீஅரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். மாடி தோட்டத்தில் ஃபுல்லாகவுமே பிளான்ட்ஸ் எல்லாமே.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் கொஞ்ச நாள் வந்து ரொம்ப கமெண்ட்ஸ் வந்து அதிகமாக வந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பழையபடி யாருமே ரொம்ப எல்லாம் கமெண்ட் பண்ணுற மாதிரி இல்லை. ஸோ எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். அப் அப்புறமா அந்த அத்தி செடி வந்து நம்ம புதுசாக வாங்கி வச்ச அத்தி செடி. அப்புறமா வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு இன்னும் ஒரு காயும் பழுக்கலை. என்றைக்கும் பார்க்குறது தான், என்றைக்கு பழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆவலோட எதிர்பார்ப்போடு பார்த்துட்ருக்கிறது தான். அப்புறமா நம்ம ஸ்டார் ஃப்ரூட் வந்து இப்போ புதுசாக ஒரு பிளான்ட் வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. சந்திக்கரா ஃப்ரூட்ஸ் கார்டன்லேருந்து வாங்கியிருந்தோம். கீழே தோட்டத்தில் இருந்துச்சு. இப்போ தான் அந்த கேனில் வச்சு மேலே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அத்திக்காய் பாருங்கள் எப்படி செம்மையாக பிடிச்சிருக்குது. ஆனால் பழுக்கிறதுக்கு தான் ரொம்ப டிலே ஆகும். அப்புறமா இது இன்னொரு அத்தி செடி. இன்னொரு அத்தி செடியில் அது வந்து இன்னொரு பிரான்ச்சு, புதுசாக வந்திருக்க பிரான்ச்சு. அப்புறமா வந்து நம்ம லாங் மல்பரி அதுவுமே இன்னும் பழுக்கலை. பழுத்தா வந்து லைட் எல்லோயிஷ் கலராக இருக்கும்னு சொன்னாங்க. இன்னும் அந்த மாதிரி எதுவும் வரல. இது ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ ஈகராக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் எப்போ டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம ஜெவந்தி செடி அவ்வளோதான். வேறு எந்த ஜெவந்தி செடியுமே இன்னும் பூக்க ஸ்டார்ட் ஆகலை. பூக்க ஸ்டார்ட் ஆனப்போ அப்டேட் கொடுக்குறேன். ஜெவந்தி செடிக்குமே அந்த ஃபர்டிலைசர் எல்லாம் ஸ்ப்ரே பண்ணி தான் விட்டுருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் bye, happy gardening. Next video வந்து நம்ம டாலியா பிளான்ட்ஸ் எல்லாம் மண் கலவை ரெடி பண்ணி வைக்கிற வீடியோ தான். ஸோ வந்து கண்டினியூஸாக வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். பாய்.